தங்களுடைய வலிமையை காட்டக்கூடிய ஒரு கட்சியாக, இயக்கமாக இந்தியாவுக்கே தன்னை முன்னிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு சாதிச்சிருக்கக்கூடிய அந்த வெற்றியாகத்தான் இருக்க முடியும். மத்தியில் இருக்கக்கூடிய மோடியுடைய அரசு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடியினுடைய பினாமி அரசு ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு தூரம் இந்த மக்கள் நலத்திற்கு எதிரான திட்டங்களை இங்கே செயல்படுத்த முடியுமோ அத்தனை விஷயங்களையும் செய்து முடித்திருக்கிறார். இதே பாஜக அரசாங்கத்தோடு நாங்கள் தொடர்ச்சியாக நீட் தேர்வு வேண்டாம் என்று போராடி போராடி கொண்டே இருந்தோம். இது மறுபடியும் பொழுது முக்கியமாக அது போராட போகிற ஒரு விஷயமாக இருக்கு. பாஜக அரசு மிகப்பெரிய கோபத்தில், வெறுப்பில் தமிழ்நாட்டின் மீது அவர்கள் இருப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக மோடி அரசுக்கு எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள். அதற்கு உத்தரவாதம் எங்களால் தர முடியும். இது ஜனநாயக படுகொலையில் மிக முக்கியமான படுகொலையாக உள்ளாட்சி அமைப்புகளை முடக்குவது என்பது இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு பக்கம் பாஜகவினுடைய வளர்ச்சி ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதித்துவம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அது சமீபத்திய BBC செய்திருக்கக்கூடிய ஆய்வின் வழியாக வெளியே வந்த ஒரு தகவல் அது. இலங்கையில் ஒவ்வொருத்தரும் சகர் செய்ய முடியாமல் உயிரை கையில பிடிச்சிட்டு போய் வயல்புறத்துல உட்கார்ந்துருக்காங்க, ஏதாவது ஒரு இருட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்காங்கிற செய்தி வரும் பொழுது உண்மையிலேயே வேதனையில மனம் துடித்து போகிறது. மூளைச்சலவை செய்யப்பட்ட இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் இதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்பதே நம்மை போன்ற இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
வணக்கம் நேயர்களே, Q7 நியூஸின் zero hour நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். எழுத்தாளரும் கவிஞருமான சல்மா கடந்து வந்த பாதைகளும் அவர் பயணித்த பயணங்கள் குறித்தும் இன்று அவருடன் கலந்துரையாட இருக்கின்றோம். இது குறித்து அவரிடம் பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ நீங்க கிராமப்புறங்கள்ல இருந்து கவிஞரா, ஒரு அரசியல்வாதியா இந்த அளவு உயர்ந்திருக்கீங்க. இந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
அடிப்படையில் நான் ஒரு எழுத்தாளர். என்னுடைய புத்தகங்கள் வெளிவந்திருந்தது. இடஒதுக்கீடு நடந்தப்போ தான் எனக்கு அந்த 33% இடஒதுக்கீட்டின்படி பஞ்சாயத்து எலெக்ஷனில் பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்குது அப்படிங்கிறப்போ அங்கே நான் நிற்கிறதுக்கான வாய்ப்பு என்னுடைய கணவரால் உருவாக்கப்பட்டது. அப்படிதான் நான் அரசியலுக்குள்ளே வந்தேன். அதற்கு பிறகு உள்ள வந்ததுக்கப்புறம் சமூகத்தோடு இருக்கக்கூடிய உரையாடல், அவங்களோட அந்த நட்பு, அப்புறம் தொடர்ச்சியாக இயங்குவதற்கான ஒரு ஊக்கத்தை தரக்கூடியதாக இருந்தது. இப்போ தொடர்ச்சியாக நான் இயங்குறதுக்கு ஆர்வமாக என்னுடைய வேலைகளை தொடர்ந்துகிட்டு இருக்கேன்.
கவிஞர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை எப்போது இருந்து உங்களுக்கு தோணுச்சு?
கவிஞராகிறதுன்றது எதுவும் சூழ்நிலை சார்ந்த ஒன்று தான். இயல்பாகவே எனக்கு வாசிப்பு சார்ந்த ஆர்வம் அதிகம் இருந்தது. நிறைய வாசிப்பேன். அப்படி வாசிக்கிறப்போ ஏன் நாமளும் எழுதக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்தது. அப்புறம் நானும் எழுதணும் அப்படின்னு கவிதைகள் எழுத ட்ரை பண்ணேன். அப்புறம் எழுதி பார்த்தா அது நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் என்னுடைய நேரமும் அப்போ நிறைய வாசிப்பு, அப்புறம் எனக்கு கிடைச்ச நேரம், அதை ஒட்டி எனக்கு எழுதுறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டு, அப்புறம் என்னை சுற்றி இருக்கக்கூடிய சமூகம், அது சார்ந்த அக்கறை, இது எல்லாத்தையும் நான் கவிதைகளுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினச்சேன். குறிப்பாக பெண்களுடைய விஷயங்களை கொண்டு வரணும்னு நினச்சேன். அந்த கவிதைகள் மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டு பெற்றது. அப்புறம் தொடர்ச்சியாக நாவல், சிறுகதைகள், கட்டுரைகள் அப்படின்னு இயங்க ஆரம்பித்தேன்.
தமிழகத்துல பல்வேறு அரசியல் கட்சி இருக்கும்போது நீங்க திமுகவுல இணைந்ததற்கான காரணம்?
பொதுவாக குடும்பமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக இருந்த ஒரு குடும்பம் தான். அப்புறம் என்னுடைய கணவர் அந்த இயக்கத்தில் பல ஆண்டு காலமாக அவர் இணைந்து பணியாற்றி சில பொறுப்புகள் எல்லாம் இருந்திருக்கார். அதனால அது அப்படிதான் நிகழ்ந்தது. ஆனால் சுயேட்சையாக தான் நான் போட்டியிட நேர்ந்துச்சு. அப்போ நான் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் கிடையாது. கணவர் தான் பொறுப்பில் இருந்தார். ஆனால் எனக்கு திடீர்னு நான் உள்ள நுழைஞ்சப்போ கட்சி சார்பாக என்னால் நிற்க முடியல. அப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து என்னுடைய தலைவர் kalaignar அவர்களுடைய தலைமையில் வந்து சேர்ந்தேன். அதுக்கு நம்ம காரணம் புதிதாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இல்லை. திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் அல்லது தலைவர் kalaignar இருக்கட்டும், சமூகம் சார்ந்த ஒரு அக்கறையோடு இயங்கக்கூடிய ஒரு தலைவர். இஸ்லாமிய சமூகத்திற்கு எப்பொழுதும் மிக விருப்பமான, அவர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒருவர். அப்படிப்பட்ட ஒருவருடைய கட்சியில் இணைவது என்பது யதார்த்தமாக இயல்பாக நடந்த ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
திமுக தலைவர் kalaignar இருந்தபோது அதன் தலைமையை ஒரு விதமாகவும் பார்த்திருப்பீங்க. இப்போ திமுக தலைவர் stalin தலைமையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு. தலைவர் kalaignar அவர்கள் என்பவர் இந்த மாநிலத்துடைய மிக முக்கியமான ஒரு லெஜண்ட். அவர் அளவுக்கு ஒரு பெரிய ஒரு தலைவரை நம்ம வந்து இந்த 50 ஆண்டு காலம் இந்தியாவே பார்க்கல. அவர் இல்லாதது எங்களுக்கு பெரிய இழப்பு தான். இருந்தாலும் கூட இன்னைக்கு அவர் இல்லாத இடத்தை வந்து நாங்கள் பெரிய அளவுக்கு பாதிப்பாக நாங்கள் உணரலை. அதை ஃபீல் பண்ணாத அளவுக்கு கழக பணிகளாலோ அல்லது உழைப்பினாலையும் அவருடைய ராஜதந்திரத்தினாலையும் தலைவர் மு.க. stalin அவர்கள் இன்றைக்கு எங்களை வழிநடத்திக்கிட்டு இருக்கார். அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாராளுமன்ற தேர்தலில் கிடைச்ச வெற்றியை கூட அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு, உழைப்பு, அவருடைய வியூகம், இது எல்லாத்துக்கும் கிடைச்ச ஒன்றா தான் நாங்கள் பார்க்குறோம். இது எங்களுக்கு பெரிய, அவர் தலைவர் இல்லைங்கிறது இந்தியாவுக்கு ஒட்டுமொத்த இழப்பு, தமிழகத்திற்கு இழப்பு, எங்களுக்கும் இழப்பு தான். இருந்தாலும் கூட அந்த பாதிப்பு தெரியாத வகையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமை எங்களை வழிநடத்திக்கிட்டு இருக்கு. அதுவும் மிக சந்தோஷமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அவர் தன்னுடைய அடுத்த தலைவர் யார் அப்படின்னு எங்களுக்கு காட்டி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதனால எங்களுக்கு பெரிய இழப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
திமுக கூட்டணி தற்போது 37 இடங்கள்ல தனிப்பெரும்பான்மையுடன் தமிழகத்தில் பாராளுமன்ற தொகுதிகளில் ஜெயிச்சிருக்காங்க. திமுகவின் அடிப்படை உறுப்பினராகவும் இருக்கீங்க, மாநில மகளிர் அணி துணை செயலாளராகவும் இருக்கீங்க. உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
kanimoli அவர்கள் மகளிர் அணி செயலாளர், நான் துணை செயலாளராக இருக்கிறேன். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த வெற்றி அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக நம்ம பார்க்க முடியாது. இந்தியா முழுக்க ஒரு திசையில் பயணிச்சிருக்கு அப்படின்னா அதற்கு எதிர் திசையில் நியாயமான ஒரு நேர்மையான ஒரு இடத்துல வந்து தங்களுடைய வலிமையை காட்டக்கூடிய ஒரு கட்சியாக, இயக்கமாக இந்தியாவுக்கே தன்னை முன்னிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு சாதிச்சிருக்கக்கூடிய அந்த வெற்றியாகத்தான் இருக்க முடியும். எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய ஒன்றாக இந்த வெற்றி இருக்கு. அதற்கு மிகப்பெரிய அளவிற்கு நாங்கள் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளவும் எங்களுடைய தலைவர் அவருடைய உழைப்பிற்கு நாங்கள் நன்றி கூறவும் கடமைப்பட்டிருக்கிறோம், வாழ்த்து கூறவும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு சூழ்நிலை, அசாதாரணமான சூழ்நிலை இந்தியா முழுக்க நிலவும் பொழுது பாஜகவினுடைய ஆட்சி மறுபடியும் வந்துவிட்ட ஒரு சூழ்நிலையில் பாசிச பாஜக, மதவாத பாஜகவுக்கு எதிராக குரல் கொடுத்து தன்னுடைய வெற்றியை அவர் இன்னைக்கு ஈட்டி காட்டியிருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்திற்குரிய மனநிலையில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும்.
உங்களுக்கும் கனிமொழிக்குமான நட்பு எப்படி தொடர்ந்தது?
எனக்கு முன்னாடி அவங்க கவிதைகள் எழுத ஆரம்பிச்சவங்க. அதன் வழியா நானும் ஒரு கவிஞர், இப்படிதான் நாங்கள் சில நிகழ்வுகளில் சந்திச்சுக்கிட்டோம். அதன் வழியா எங்களுக்கு ஒரு நட்பு உருவாகுச்சு. அந்த நட்பு தொடர்ந்தது. இன்னைக்கு அவங்க வந்து மகளிர் அணியில பெரிய பொறுப்புல இருக்காங்க. நான் அந்த இயக்கத்துல அவங்களுக்கு அடுத்த கட்டத்துல நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு தலைவர் kalaignar அவர்களால் கிடைச்சிருக்கு.
இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை முன்னிறுத்துறாங்க. இதுல முஸ்லிம்களுக்கு குறைவான, அதாவது அதிமுக கூட ஒரு muslim வேட்பாளர் கூட நிறுத்தல. இதை இஸ்லாமிய மக்கள் பெரிய விஷயமா பாக்குறாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
திராவிட முன்னேற்ற கழகம் muslim லீக்கிற்கு ஒரு இடத்தை ஒதுக்கி அவர்களை வெற்றி பெற செய்திருக்கிறது. அதை நாம் மறுக்க முடியாது. அவர்களுடைய பிரதிநிதித்துவம் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒத்துழைப்போடு அங்கே இடம்பெறப் போகிறது. இது துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு தான். மற்ற கட்சிகள் இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதித்துவம் அது அதிமுகவில் இல்லை அப்படிங்கிற இப்போ மட்டும் இல்லை, கடந்த 50 ஆண்டு கால வரலாற்றை எடுத்து பார்த்தோம் என்றால் எப்பொழுதெல்லாம் பாஜக வந்து கீழே இருந்ததோ அப்போ இஸ்லாமியருடைய பங்களிப்பு அதிகமாக இருந்திருக்கு, பிரதிநிதித்துவம். இன்னைக்கு ஒரு பக்கம் பாஜகவினுடைய வளர்ச்சி ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதித்துவம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அது சமீபத்திய BBC செய்திருக்கக்கூடிய ஆய்வின் வழியாக வெளியே வந்த ஒரு தகவல் அது. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாக்கு சதவீதம் அதன்படி பார்த்தோம் என்றால் எத்தனை சதவீதம் பேர் இன்னைக்கு பாராளுமன்றத்திற்குள்ள இடம்பெற வேண்டும் என்பது நமக்கு தெரியும். ஆனா அதற்கு அப்படி ஒரு விஷயம் நடக்கல, குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறது வருத்தத்திற்குரிய ஒரு செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சி. இந்நிலையில தமிழகத்துல பெரும்பான்மையுடன் திமுக எம்பிக்கள் செல்ல இருக்காங்க. அவங்களுடைய முதல் கோரிக்கையா பாராளுமன்றத்துல எதை முன் வைப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு கடந்த 3 ஆண்டுகள் பாதிப்புக்கு உள்ளான ஒரு காலகட்டம். மத்தியில் இருக்கக்கூடிய மோடியுடைய அரசு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடியினுடைய பினாமி அரசு ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு தூரம் இந்த மக்கள் நலத்திற்கு எதிரான திட்டங்களை இங்கே செயல்படுத்த முடியுமோ அத்தனை விஷயங்களையும் செய்து முடித்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனாலதான் இன்னைக்கு எங்களுடைய தலைவர் இதை சேலஞ்சா எடுத்துக்கிட்டு தேர்தல் வாக்குறுதியிலையும் நிறைய விஷயங்களை இதே போன்ற மக்கள் பாதிப்புக்குள்ளான விஷயங்கள், மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து நாங்கள் தேர்தல் வாக்குறுதிகளாகவும் தந்திருக்கோம். இப்போ இந்த வாக்குறுதிகள் அத்தனையும் நிறைவேற்ற வேண்டும் என்கிற கட்டாயத்தில் நாங்கள் இருந்தாலும் ஆட்சி என்பது எங்கள் கைகளிலுக்கு வராத ஒரு இடமாக மாறியிருக்கு. பாராளுமன்றத்தில் மிக அறுதி பெரும்பான்மையோடு பாசிச பாஜக இன்னைக்கு முன்னணி வகிக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். இப்போ எங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால், நாங்கள் கொடுத்த வாக்குறுதி அத்தனையுமே மக்கள் நலன் சார்ந்ததுதான், கட்சி நலன் சார்ந்ததாக இல்லை. அந்த மக்கள் நல பிரச்சனைகள் எதுவெல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கோமோ முக்கியமான சில விஷயங்களுக்காகவாவது நாங்கள் போராடித்தான் ஆக வேண்டும். இதே பாஜக அரசாங்கத்தோடு நாங்கள் தொடர்ச்சியாக நீட் தேர்வு வேண்டாம் என்று போராடி போராடி கொண்டே இருந்தோம். இது மறுபடியும் பொழுது முக்கியமாக அதை போராட போகிற ஒரு விஷயமாக இருக்கு. அதுதான் முதல்ல நாங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்க தலைவர் அதை மிகப்பெரிய அளவிற்கு ஆர்வத்தோடு இருக்கார். நிச்சயமாக அது நடக்கும் நான் நினைக்கிறேன்.
இந்தியாவிலேயே மிகப்பெரிய கட்சியா இப்போ பாராளுமன்றத்துக்கு போயிருக்கீங்க. இந்நிலையில தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்கள் வரும்போது உங்களுடைய எதிர்ப்பை எவ்வாறு பதிவு செய்வீங்க?
இது ஏற்கனவே நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு, இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஹைட்ரோ கார்பன், அப்புறம் நியூட்ரினோ, 8 வழிச்சாலை, நீட் எல்லாமே ஏறக்குறைய இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதை எப்படி தடுத்து நிறுத்துறது அப்படிங்கிறது இனி போராட்டங்கள் வழியாகவும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பதன் வழியாகவும் சாத்தியங்கள் இருக்கிறதா என்பதை கட்சி தலைவர் முடிவு செய்வார். அதற்கான வேலைகளை அவர்கள் தொடர்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். புதிதாக அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த திட்டங்களை கொண்டு வர முயற்சித்தாலும் நிச்சயமாக இன்னைக்கு பாஜக அரசு மிகப்பெரிய கோபத்தில், வெறுப்பில் தமிழ்நாட்டின் மீது அவர்கள் இருப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தொடர்ச்சியாக மோடி இங்கு வரும்பொழுதெல்லாம் கோபேக் மோடி என்று அவரை துரத்தி அடித்த இதே தமிழக மக்கள் தான் இன்றைக்கு வாக்களிக்காமல் அவரை மிகப்பெரிய அவமானத்திற்கு உள்ளாக்கியிருக்கார்கள். அப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாநிலத்தின் மீது இன்னும் கூட வெறுப்பு கூடியிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்கக்கூடும். இன்னும் மிக மோசமான திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்துவதற்கு அவர்கள் முயற்சிக்க கூடும் என்கிற நிலை இருக்கிறது. அந்த நிலையை அவர்கள் எந்த இடத்தில் வந்து மாநில உரிமைகளில் கைவைத்தாலும் அல்லது மாநிலத்தினுடைய நலன் சார்ந்த எதிராக அவர்கள் செயல்பட்டாலும் அதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தயாராக இருப்பார்கள். அதற்கு தலைமை ஆணையிடும் என்று நான் நினைக்கிறேன். மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக மோடி அரசுக்கு எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள். அதற்கு உத்தரவாதம் எங்களால் தர முடியும். மக்கள் நலன் சார்ந்து தொடர்ந்து கடுமையாக குரல் எழுப்பிக் கொண்டே இருப்பார்கள். அதிலும் நாங்கள் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இலங்கையில் நடந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதலை திமுக ஏன் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்கல?
இல்லை, அது ஒரு உள்நாட்டு பிரச்சனை. நிறைய வந்து அது என்ன நடந்தது, யாருடைய சதி, அதுக்கு பின்னணியில் யார் இருக்காங்க, நிறைய குழப்பமான செய்திகள் தான் இங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இங்கே நம்ம வந்து திடீர்னு ஒரு கருத்தை உருவாக்க முடியுமா அப்படின்னு தெரியல. நீங்க வந்து மூளைச்சலவை செய்யப்பட்ட இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் இதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்பதே நம்மை போன்ற இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா யாரோ சில பேர் மூளைச்சலவைக்கு உள்ளாக்கப்பட்டு தவறுதலாக இஸ்லாம் அனுமதிக்காத தற்கொலை தாக்குதலை பிற மதத்தை சார்ந்தவர்களை தாக்கி கொலை செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள் என்றால், அது இன்றைக்கு அங்கு வாழக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்திற்கும் எதிரான ஒரு மனநிலையை, வெறியாட்டத்தை, ஒரு கட்டவிழ்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இந்த நிலைக்கான காரணங்களை நாம் ஆராய வேண்டியிருக்கிறது. நம்முடைய சமூகத்தை பாதுகாப்பதற்காகவாது நாம் இதை பற்றி இப்படி மூளைச்சலவை செய்யப்படக்கூடிய இளைஞர்களை, தவறாக வழிநடத்தப்படக்கூடிய இளைஞர்களை கண்டறிந்து அந்த நிலையிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாமே நிறைய இதில் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிற கட்சி தலைவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை தாண்டி நாம் முதலில் நம்மிடம் எது தவறு, யார் இதற்கெல்லாம் அடிப்படையாக காரணங்களாக இருக்கிறார்கள் என்கிற நிலையை மாற்றி இன்னைக்கு இலங்கையில் ஒவ்வொருத்தரும் சகர் செய்ய முடியாமல் உயிரை கையில பிடிச்சிட்டு போய் வயல்புறத்துல உட்காந்துருக்காங்க, ஏதாவது ஒரு இருட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்கிற செய்தி வரும் பொழுது உண்மையிலேயே வேதனையில வந்து மனம் துடித்து போகிறது. இந்த நிலைக்கு காரணமான எந்த சக்தியாக இருந்தாலும் நாம் அவர்களை நம்மிடமிருந்து விலக்கி வைக்க வேண்டிய, நாமே என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டிய என்பதை நாம் முதல்ல யோசிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
தமிழகத்தில் ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கின்ற அதிமுக உள்ளாட்சி தேர்தலை நடத்தாம காலம் தாழ்த்துவது எப்படி பாக்குறீங்க?
இந்த உள்ளாட்சி தேர்தல் அப்படிங்கிறதே வந்து பயம்தான் அவங்களுக்கு. உள்ளாட்சி தேர்தல் நடத்தினா இந்நேரம் எப்போவோ நம்முடைய ஆட்சி எல்லா இடத்துலையும் நம்ம வந்திருப்போம். அவங்களுக்கு அது தெரியுது. அதனால தான் அதை நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்கிறார்கள். இது ஜனநாயக படுகொலையில் மிக முக்கியமான படுகொலையாக உள்ளாட்சி அமைப்புகளை முடக்குவது என்பது இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். என்னன்னா, ஜனநாயக அமைப்புல வந்து பாராளுமன்ற உறுப்பினரோ எம்எல்ஏவோ வகிக்கக்கூடிய பங்கை விட மிக மிக அத்தியாவசியமான அடிப்படையான பங்களிப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது உள்ளாட்சி அமைப்பும் அதனுடைய செயல்பாடுகளும் அங்கு பங்கு வகிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தான். அவங்களுக்கு தான் மக்களோடு நேரடி தொடர்பு இருக்கும். மக்கள் பிரச்சனைகளை உடனடியாக அணுகுவதற்கும் தீர்த்து வைப்பதற்கும் அடிப்படை பிரச்சனையான தண்ணீர் அல்லது சாலை வசதி என்று சுகாதாரம் சார்ந்து பல விஷயங்களை அவங்களால தான், குறிப்பாக அவங்களால மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் அந்த நிலையை மாற்றி வைத்து இன்றைக்கு 3 வருடங்களாக முடக்கி வைத்திருக்கக்கூடிய அதிமுக அரசு தமிழக மக்களை படுகொலை செய்கிற மாதிரி ஒரு மிக மோசமான ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. அவர்களுடைய உரிமைகளை மறுக்கக்கூடிய ஒரு இடத்துல நின்றுகிட்டு இருக்கு. தோல்வி பயம் என்பது இன்றைக்கு வரைக்கும் அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது மிக மோசமான ஒரு செயல்பாடாக நான் பார்க்குறேன்.
பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களையும் வரக்கூடிய அரசியல் காலகட்ட தகவல்களையும் வழங்கியதற்கு நன்றி மேடம்.
நன்றி.